அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam, Ramesh Guruji. வருகின்ற புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை அடுத்த நாளிலிருந்து நவராத்திரி விசேஷம் நடைபெறுகிறது. அமாவாசை முதற்கொண்டு, அதாவது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தொடர்ந்து நாம், அதாவது புதன்கிழமை ஆரம்பிக்கிறோம். புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி, அதை தொடர்ந்து விஜயதசமி வரை, அதாவது பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி இருபத்தேழு வரை ஞாயிற்றுக்கிழமை வரை தொடர்ந்து நவராத்திரி விசேஷத்துக்கு இங்கே ஹோமம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இங்கே இந்த ஹோமத்தில் வந்து எல்லோரும் கலந்துக்கலாம். உங்களுக்கு பிரியப்பட்டவங்க உங்களுடைய பேர், நட்சத்திரம், ராசி எனக்கு அனுப்புங்க. முன்பதிவு பண்ணிக்கோங்க. நேரில் வர்றதா இருந்தாலும் முன்பதிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் முன்னாடியே கொடுத்துடணும். கொடுத்தீங்கன்னா உங்கள் சம்மந்தப்பட்டது நம்ம அந்த ஹோமத்தில் வந்து சங்கல்பத்தில் சேர்த்துக்குருவோம். மேற்கொண்டு அந்த சங்கல்பத்தை உங்கள் குடும்ப நபர்கள் நல்ல முன்னேற்றம், வசதி, பசங்க படிக்கிற வயசில் இருந்தால் அவங்களுக்கு ஹயகிரிவர் ஹோமம், இந்த மாதிரி சில ஹோமங்களும் அந்தந்த கிழமைக்கு ஏற்றபடி என்ன நட்சத்திர கணக்குப்படி செய்வோம். அப்போ நட்சத்திரம்னு கணக்கெடுத்து பார்த்தா உத்திரம் நட்சத்திரத்துலேருந்து கண்டினியூஸாக வருது. உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இந்த அவிட்ட நட்சத்திரம் வரைக்கும் உள்ள கணக்குப்படி பார்த்தா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த ராசிக்காரங்கள்லாம் இந்த ஹோமத்தில் வந்து விசேஷமாக கலந்துக்கும் போது அற்புதமான முன்னேற்றம் கிடைக்குங்கிறது உறுதியாக சொல்ல முடியுது. இது வந்து சக்தி பீடத்தோட மகாமேரு அம்சத்தோட இந்த ஹோமங்கள் நடைபெறுது. இந்த ஹோமத்தில் கலந்துக்கிறவங்களுக்கு விசேஷமான முன்னேற்றம், ஆயுள் ஆரோக்கியம், வசதி, யோகம் எல்லாமே நல்லபடியாக சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத நான் இதை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் பேர் பதிவு பண்ணிக்கோங்க. முன்னாடி வந்து கலந்துக்கிறவங்க முன்னாடி பேர் பதிவு பண்ணி அதுக்கு என்ன தட்சணைங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபோன் மூலமாக கேட்டுக்கோங்க. Coimbatore ஜோதிடர் Ramesh Guruji, nine eight four double two four six seven four two. ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. நவராத்திரி விசேஷத்துக்கு வீட்டில் ஹோமம் நடைபெறும். புரோகிதர் மூலமாக யஜுர்வேத ஆபஸ்தம்ப சூத்திரம் முறைப்படி முறைப்படி எல்லாமே நடைபெறும். நீங்களும் ஹோமத்தில் கலந்துக்கிட்டு ஆகுதி கொடுத்து விசேஷமான பூர்ணாதி கொடுத்து விசேஷ ஆசீர்வாதமும் அருள் பெற்று சிறப்பாக வாழ வாழ்த்துகிறேன். ஓம் நம சிவாய. வாழ்க. நல்லா இருங்க.